மத வாழ்க்கையா, மனம் புதிதாகிறதுனாலே வரும் வாழ்க்கையா? ரோமர் 12:2, மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். இப்படித்தான் வேதவசனம் சொல்லுகிறது. வேறு எந்த முறையிலும் மறுரூபமாகிவிட முடியாது. உதாரணத்திற்கு அப்போஸ்தலன் பவுலுடைய நடை, உடை, பாவனைகள், பேச்சுக்களை இன்னொரு மனிதன் அப்படியே காப்பி அடித்து அதை செயல்படுத்துகிறான் என வைப்போம். உடனே அந்த மனிதனுக்கு பவுலுடைய எல்லா குணாதிசயங்களும் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்டா நிச்சயமாய் இல்லை என்றுதானே நாம் சொல்லுவோம். அதே போலதான் இன்றைக்கு நாம் கிறிஸ்துவினுடைய நடக்கைகள், சுபாவங்கள், சில குணாதிசயங்களை வேதாகமத்துல வாசிச்சு அதை அப்படியே நாம பின்பற்ற நாம முயற்சி செய்து சில இடங்களிலே அப்படி நாம பின்பற்றவும் செய்திருக்கலாம். ஆனா இதற்கு பெயர் நாம அப்படியே காப்பி அடித்து கிறிஸ்துவை போல வாழ ஒரு நடித்து கொண்டு இருக்கிறோம், வாழ முயற்சித்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு வகையில மதவாத வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இயேசு, பவுல், தாவீது, இன்னும் சில கர்த்தருடைய பிள்ளைகள் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்தார்கள் அப்படின்னு வேதாகமத்துல ஒருவர் வாசிக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அப்ப நானும் அதிகாலையில எழுந்து ஜெபிச்சா உடனே நானும் இயேசுவை போல பவுலை போல இருக்கிறவன் அப்படின்னு அவர் முடிவு செஞ்சா அது தவறு. ஏன்? அவர்கள் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்தார்கள் அல்லவா, அதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவங்க உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு மறுரூபமான ஒரு மாற்றம் இருந்தது, ஒரு புதிதான ஒரு மனம் அவர்களுக்குள்ளாக இருந்தது. எப்படி? அவங்க பிதாவை தங்களுடைய வாழ்க்கையில முதன்மையான இடமாய் வைத்திருந்தாங்க. எதை செய்தாலும் பிதாவை முன்பாக வைத்து செய்தார்கள். அப்ப எல்லா இடத்திலும் பிதா முதன்மையானவராய் இருக்கும் பொழுது காலையில எழுந்த உடனே பிதாவுக்கு முன்பதாக அவர்கள் ஜெபித்து காரியத்தை அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க, செயல்படுத்துறாங்க. அப்ப அங்க அவர்களுடைய மேலோட்டமான ஜெபம் மட்டும்தான் ஒருத்தருக்கு கண்ணுக்கு தெரியுது. அங்க பிதா முதலிடத்துல வைக்கப்பட்டால் தானாக ஜெபம் வரும். இந்த பிதா முதலிடத்துல வைக்கப்படுகிற அந்த காரியம் நடக்காவிட்டால் எதுவும் வராது. வெறும் ஜெபம் ஒருத்தரை பார்த்து மாத்திரம் காலையில ஜெபிக்கிறதுனால அவர் ஒரு மதவாத கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழுகிறாரே அல்லாமல் உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அவர் வாழவில்லை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நடப்பித்து கொண்டிருக்கிறாங்க. இதைத்தான் கிறிஸ்தவ சுபாவம் என்றும் நினைத்து கொண்டாங்க. ஆனா இது மிக தவறு. ஏனென்றால் இது போன்ற நடக்கிற ஒருவர் எல்லா சூழ்நிலையிலையும் அவர் இந்த கிறிஸ்தவ சுபாவத்தை தக்க வைக்க முடியாது. சில இடங்கள்ல நெருக்கப்படுகிற சூழ்நிலை வரும் பொழுது மனம் பதறி ஏதாவது பேசிடுவார், அடுத்தவங்களை திட்டிடுவார், கெட்ட வார்த்தையை பேசி விடுவார், எது வேணாலும் நடக்கலாம்.
ஆனா அதுக்கு அவரே சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். இந்த நெருக்கமான சூழ்நிலை வந்ததுனாலதான் நான் அப்படி நடந்துகிட்டேன், அப்படி இல்லைன்னா நான் ஒரு நல்ல கிறிஸ்தவன் தானே, அவர் தனக்குத்தானே அதை சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அவருக்குள்ளாக இருந்த சுபாவம் மாறவில்லை. அவர் சும்மா அப்படி ஒருத்தரை பார்த்து அதன் பிரகாரம் அவர் ஒரு பிஹேவ் பண்ணியிருக்கு, இமிட்டேட் பண்ணி இருக்கிறார், ஒரு நடித்து இருக்கிறார் என்று சொல்லலாம். ஆக மதவாத வாழ்க்கைக்கும் மனம் புதிதாகிறதுனாலே வெளிப்படுகிற வாழ்க்கை மாற்றத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த வித்தியாசத்தை நாம சரியாய் புரிந்து கொண்டால் நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம அப்படியே மேல போய்கிட்டே இருக்கலாம். நமக்கு தோல்வி இல்லை, சோர்வு இல்லை, பலவீனம் இல்லை, அடிக்கடி இந்த இடத்துல நான் விழுந்து போகிறேனே அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லை. அப்ப கிறிஸ்துவை பார்த்து இமிட்டேட் பண்ணுவதற்கும் கிறிஸ்துவை எனக்குள்ளாக வாழுவதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆக மனம் மறுரூபப்படட்டும், நம்மளுடைய மனம் புதிதாய் மாறட்டும். ஆவியானவர் அதை நமக்கு செய்வார்.